ஆதி குருவே ஆதியோகி.
இந்த ஆதியோகி 112 அடி முகம் உலகத்திலே எல்லாத்துக்கு பெருசு மட்டும் இல்லை, மகத்தான ஒரு முகம். இந்த முகம் இப்படி உருவாக்குறதுக்கு, இந்த ஆதியோகி முகத்துக்கு என்ன காரணம், என்ன அடிப்படை என்ன? 112ன்றது எதுக்கு 112 அடி என்ன? இந்த ஆதியோகி யார் சாமானியமாக மக்களை சிவான்னு கூப்பிடுறாங்களோ அவனை ஒரு மனிதனு ஒரு உயர்ந்த நிலைக்கு, உச்ச நிலைக்கு போகணுன்னா, இல்லை ஒரு மனிதன் முக்தி அடையணுன்னா, இதுக்கு 112 வழி உருவாக்குனான். 112 விதமான மார்க்கங்களில் மனிதன் முக்தி அடைய முடியும். எதுக்குன்னா நம்ம உடலில் 114 சக்கரங்கள் இல்லை 114 துவாரங்கள் இருக்குது. இதில் 2 சக்கரம் நம்ம உடலில் இல்லை, உடல் தாண்டி இருக்கிற நிலையில் இருக்குது. இதனால் 112 துவாரங்கள் இல்லை சக்கரங்கள் இருக்கிறதுனால ஒரு ஒரு துவாரத்துலேயும் ஒரு மார்க்கம் இருக்குது. இது உலகத்திலேயே எல்லாத்துக்கும் பெரிய முகம். இந்த மாதிரி முகம் எங்கேயும் இவ்வளோ சைஸில் எங்கேயும் முகம் இல்லை, மாத்தான முகம். இதோடைய அடிப்படைய தன்மை என்னன்னா, மேலோட்டமாக பார்த்தாலும் மனிதனுடைய நன்மைன்னா மேல் நோக்கி பார்க்க தேவையில்லை, உள்நோக்கி பார்க்கணுன்றது நோக்கம். மேல் நோக்கி பார்த்தா ரொம்ப கழுத்து வலி வரும், முக்தி வராது. உள்நோக்கி பார்த்தா தான் முக்திக்கு வாய்ப்பு. இதனால ஆதியோகி.
ஆதி குருவே ஆதியோகி.